உங்க வண்டி நம்பரை ஆன்லைன்ல போட்டு செக் பண்ணீங்கன்னா ஒரு சில பேத்துக்கு எஸ்ன்னு காட்டும், ஒரு சில பேத்துக்கு நோன்னு காட்டும். இது ஏன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அது ஏன்னு நான் சொல்றேன். இந்த மாதிரி தேவைப்படுற தகவல் தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல நம்ம மிஸ்டர் டிரைவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சந்தேகம் எனக்கு வரல. நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு போட்டோ அனுப்பி என்ன கேட்டிருக்காரு நீங்க பாருங்க.
அந்த ரவுண்ட் பண்ணிருக்கல ஹைப்பர் டெக், அது வந்து பெரும்பாலான வண்டிக்கு எஸ்ன்னு இருக்கு, நம்ம வண்டிக்கு நோன் இருக்கு. அது என்ன ரீசன் தெரியுமா?
இந்த ஸ்கிரீன்ஷாட்ல எஸ் அப்படின்னு போட்டிருக்கிற எல்லா வண்டிக்குமே ஃபைனான்ஸ் இன்னும் கட்டி முடிக்காம இருக்கு, இல்லைன்னா கட்டி முடிச்சாலையும் என்ஓசி வாங்கி கிளியர் பண்ணாம இருக்கு அப்படின்னு அர்த்தம். நோன்னு போட்டிருந்தா அந்த வண்டி மேல எந்த ஃபைனான்ஸும் இல்ல அப்படின்னு அர்த்தம். முதல்ல அங்க பக்கத்துல போட்டிருக்காங்க பாத்தீங்களா, ஹைப்போதெகேட்டட் அப்படின்னா வண்டியை நம்ம அடகு வச்சிருக்கோம். எஸ் அப்படின்னு போட்டிருக்கிற வண்டிங்க எல்லாமே அந்த ஃபைனான்ஸ் அப்ரூவல் இல்லாம டாக்குமெண்ட்ல எந்த ஒரு மாற்றமும் பண்ண முடியாது. முக்கியமா நேம் டிரான்ஸ்பர். நோ அப்படின்னு போட்டிருக்கிற எல்லா வண்டிக்குமே யாரோட அனுமதியும் தேவையில்ல, ஆர்டிஓ ஆபீஸ்.